Hello, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மத்தி மீன் குழம்பு தமிழ்நாடு ஸ்டைல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு காம்பினேஷனாக கேரளாவோட ஸ்பெஷலான பால் கப்பை தான் செய்ய போகிறோம்.
காம்பினேஷன் மேலே டவுட்டே வேண்டாம், ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
மீனை நல்லா கழுவி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் உப்பு மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இது பண்ணுறதுனால அந்த கவுச்சி ஸ்மெல் வந்து கம்மியாக இருக்கும், அதனால தான் பண்ணுறோம். நல்லா மேரினேட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நார்மல் கடாயிலையும் செய்யலாம். 3 டேபிள் ஸ்பூன் அவ்வளோ எண்ணெய் எடுத்திருக்கேன். கடுகு, வெந்தயம், சோம்பு மூணுமே 1/4 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்குங்க. உங்களுக்கு சோம்போட ஸ்மெல் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை வந்து ரொம்ப நல்ல டேஸ்ட் கொடுக்கும், அதை ஸ்கிப் பண்ணாமல் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பூண்டு தட்டி போட்டுக்கலாம். வெங்காயம், உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வந்து முழுசாக கட் பண்ணிட வேண்டாம், ஒரு கீரல் போட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்லிட் மாதிரி பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுமே நம்ம டொமேட்டோ ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ வந்து கையிலேயே நான் மசிச்சு எடுத்திருக்கேன். ஒரு பெரிய சைஸ் டொமேட்டோ எடுத்துக்கலாம். டொமேட்டோ நல்லா வதங்கினதுமே புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு புளிப்பு வேண்டாம் அப்படின்னா கம்மி பண்ணிக்கோங்க. பட் மீன் குழம்புல புளிப்பு இருந்தால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 3/4 table spoon red chilli powder, ஒரு 2லேருந்து 2.5 டேபிள் ஸ்பூன் அவ்வளோ தனியா பொடி சேர்த்துக்கலாம். மசாலா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ வந்து தீரதுக்கான சான்ஸ் இருக்குது. மசாலா ஆட் பண்ணதுமே கொஞ்சம் பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு தூள் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டும் கடைசியாக ஆட் பண்ணணுமா இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2.5 கப் அவ்வளோ தண்ணி எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேஜில் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம லோ ஃப்ளேமை தான் வைக்க போகிறோம். நல்லா கொதிச்சு வந்ததுமே உப்பு காரம் எல்லாம் டேஸ்ட் பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து மீனை ஆட் பண்ணிடலாம். கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
நான் இன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரையுமே செஞ்சுருக்கேன். லோ ஃப்ளேம்லேயே மீன் குழம்பு கொதிக்கட்டும். கரண்டி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணாதீங்க மீனோடையும். அதனால் வந்து ஒரு துணி பிடிச்சிட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீன் வெந்திருக்கா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. மீன் குழம்பு, மீன் ஃப்ரை ரெண்டுமே ரெடியாக இருக்குது. அது கூட வந்து நான் பால் கப்பை தான் செஞ்சுருந்தேன். பால் கப்பையோடையும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் ட்ரை பண்ணியிருந்தேன். நீங்கள் ரைஸோடையும் சாப்பிடலாம். இட்லி, தோசை சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், தெரிஞ்சுப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன ரெசிபி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for watching. Bye, take care.